வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற மூலங்கள் கொஞ்சம் ஆழமான இறைவியல் விஷயங்களை பத்தி பேசுது. கடவுளோட படைப்பு திட்டம், அதுல அவரோட மகனோட பங்கு என்ன, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரமான தேர்வுரிமை, அதனோட விளைவாகிற நியாய தீர்ப்பு, கடைசியா எப்படியெல்லாம் நிறைவுக்கு வருதுங்கிறத பத்தியெல்லாம் இருக்கு. இந்த கருத்துக்கள் சில இறையியல் எழுத்துக்கள்ல இருந்து தொகுக்கப்பட்டது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கருத்துக்களுக்கு பின்னால் இருக்கிற முக்கிய செய்திகளை, அதாவது கடவுளோட அன்பு, நீதி, அவரோட மகனோட முக்கியத்துவம், இதையெல்லாம் உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறது தான். சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல்ல படைப்புல தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிற உறவை பத்தி இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். மகனோட பங்கு ரொம்ப முக்கியமா முன்னிலைப்படுத்தப்படுது இல்லையா?
ஆமாம், நிச்சயமா. தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவுதான் சொல்லப்போனா படைப்போட அஸ்திவாரமே அதுதான்னு சொல்லலாம். யோவான் நற்செய்தியில பாத்தீங்கன்னா தந்தை மகனை நேசிக்கிறார், எல்லாவற்றையும் அவர் கையில கொடுத்திருக்கார்னு பார்க்கறோம். இது வெறும் ஒரு பாசப்பிணைப்பும் இல்ல, படைப்புகளோட இருப்பே இந்த உறவை சார்ந்துதான் இருக்கு.
ஓ, அப்படியா? அப்போ படைப்புகள் எல்லாமே மகனுக்காகவும் அவர் மூலமாகவும் இருக்குன்னு சொல்றீங்க.
அதேதான், மிகச்சரியா சொன்னீங்க. 1 யோவான்ல ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறதுன்னு. அதாவது எப்படின்னா, தந்தையிடமிருந்து வர்ற அந்த ஜீவன், அந்த உயிர் சக்தி, அது மகன் வழியா தான் எல்லா படைப்புகளுக்கும் போய் சேருது. கொலோசியர் கடிதம் இன்னும் ஆழமா போகுது. கண்ணுக்கு தெரிகிறது, தெரியாதது, சிம்மாசனங்கள், அதிகாரங்கள், எதுவா இருந்தாலும் சரி, எல்லாமே அவர் மூலமாகவும் அவருக்காகவும் தான் படைக்கப்பட்டது, எல்லாமே அவருக்குள்ளதான் நிலைச்சு நிக்குதுன்னு சொல்லுது.
புரியுது.
ஆக படைக்கிறது மட்டும் இல்ல, அதை பாதுகாக்கிறது, நிலைநிறுத்துறது எல்லாமே மகன் மூலமா தான் நடக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிறது தந்தை மகன் மேல வச்சிருக்கிற அந்த அளவற்ற அன்பு தான்.
இத கேட்கவே உண்மையிலே பிரமிப்பா இருக்கப்போ. அப்போ சரி, இந்த உறவை யாராவது நிராகரிச்சா, அதாவது மகனை ஏத்துக்கலன்னா அதோட விளைவு என்னவா இருக்கும்? நீங்க சொன்னதை வச்சு பார்த்தா அது வெறும் ஒரு கருத்தை மறுக்கிற மாதிரி இல்லையே.
நிச்சயமா இல்ல. அது ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒரு விஷயம். யோவான் நற்செய்தியில தெளிவா சொல்லுது, மகனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்றதில்லையா. அதாவது மகனை மறுக்கிறது அவரை அனுப்பின தந்தையின் அன்பையே மறுக்கிறதுக்கு சமம். நம்ம முன்பே பார்த்த மாதிரி குமாரனிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனா இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனும் ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலைநிற்கும்னு சொல்லுது. இது வாழ்விலிருந்து பிரிக்கப்பட்டு நியாயத்தீர்ப்புக்கு கொண்டு போய் விடுது.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொன்னீங்க.
மகன் மனிதனா வந்தது கூட நியாய தீர்ப்போட சம்பந்தப்பட்டிருக்குன்னு அத கொஞ்சம் விளக்க முடியுமா? யோவான் 5:27 பத்தி சொன்னீங்களே.
ஆமா, அது ஒரு முக்கியமான புள்ளி. யோவான் 5:27 என்ன சொல்லுதுன்னா, அவர் மனுஷகுமாரனாயிருக்கிறபடியால் நியாய தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது அவர் மனிதனா நம்மள மாதிரி வாழ்ந்ததுனால நம்மளோட போராட்டங்கள், பலவீனங்கள் இது எல்லாத்தையும் உணர்ந்தவர். அதனால அவரே நியாய தீர்ப்புக்கு ஒரு சரியான அளவுகோலா இருக்கிறார். சுருக்கமா சொன்னா, அவர் மனிதனா வாழ்ந்த வாழ்க்கை, அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் செஞ்ச அந்த சிலுவை தியாகம், இதுதான் நம்ம வாழ்வை பெறோமா இல்லையான்னு தீர்மானிக்கிற மையப்புள்ளி. அவர் ஏத்துக்கிட்டா வாழ்வு, மறுத்தா மரணம். இதுதான் இந்த மூலங்கள் சொல்ற அடிப்படை செய்தி.
புரியுது புரியுது. அப்போ எல்லாமே அந்த தேர்வுல வந்து நிக்குது. இது அடுத்த கட்டத்துக்கு நம்ம கூட்டிட்டு போகுது. சுதந்திரமான தேர்வுரிமை பத்தி. கடவுள் தன்னோட விருப்பத்தை வெளிப்படுத்தினாலும் அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் நம்ம கையில இருக்கு, அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கொடைகள்ல ஒண்ணு வந்து இந்த சுதந்திரமான தேர்வுரிமை, ஃப்ரீ will. அவர் தன்னோட அன்பையும் வழிகாட்டுதலையும் தரார். 2 கொரிந்தியர்ல சொல்ற மாதிரி தேவனுடைய கிருபைய வீணாக பெறாமல் ரட்சிப்பின் நாளிலே அதை ஏத்துக்க சொல்றார். அப்படி ஏத்துக்கிட்டா கடவுளோட அன்பை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதை மறுத்து தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க மனதில்லாதவர்களா இருந்தா, ரோமர்ல சொல்றது போல தகாத காரியங்களை செய்யும்படிக்கு கேடான சிந்தைக்கு அவர்களை ஒப்புக் கொடுக்கிறார். அதாவது நம்ம தேர்வுகளோட விளைவுகளை நாமளே சந்திக்க விட்டு விடுகிறார்.
அந்த சிலுவைய பத்தின கருத்தும் இதுல வருது இல்லையா? அது வெறுமனே ஒரு சரித்திர சம்பவம் இல்ல, அதுவும் ஒரு தேர்வுக்கான அழைப்புன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஆமாம் ஆமாம். எபிரேயர் கடிதம் ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுக்குது. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தமென்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரமானா இருப்பான். அதாவது சிலுவைங்கிறது ஒரு அன்பின் உச்சகட்ட வெளிப்பாடு. அதை ஏத்துக்கிட்டு வரவங்களுக்கு அது மீட்பு. ஆனா அதை அலட்சியப்படுத்தி நிராகரிக்கிறவங்களுக்கு அது நியாய தீர்ப்பா மாறுது. இதுவும் ஒரு தேர்வு தான். மார்க்கு நற்செய்தியில கூட சிலுவையில இயேசு எலோயி எலோயி லாமா சபக்தானின்னு கதறும்போது அங்க நின்ன சிலர் அவரை ஏளனம் செய்யறாங்க பாருங்க.
ஆமா,
அதுவும் ஒரு வகையான நிராகரிப்பு, அதுவும் ஒரு தேர்வு தான்.
கடவுள் இந்த சுதந்திரத்தை எவ்வளவு மதிக்கிறாருங்கிறதுக்கு ஆதாம் உதாரணம் ரொம்ப பொருத்தமா இருக்குமே.
நிச்சயமா நிச்சயமா. ஆதியாகமத்துல கடவுள் தெளிவா சொல்றார், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாயின்னு. ஆனா ஆதாம் என்ன பண்ணாரு? கட்டளையை மீறி ஏவாளோட பேச்சை கேட்டு அந்த கனியை புசிச்சார். கடவுள் அவரை தடுத்து இருக்கலாம், ஆனா தடுக்கல. ஏன்னா அவர் கொடுத்த சுதந்திரத்தை அவர் மதிக்கிறார். கீழ்ப்படிதலை கட்டாயப்படுத்தி வாங்குறது அவருக்கு விருப்பம் இல்லை. ஒருவேளை ஆதாம் கீழ்ப்படிந்திருந்தா அவர் பாதை வேற மாதிரி இருந்திருக்கலாம். துன்பம் இல்லாமலேயே ஒரு நிறைவான நிலையை அடைஞ்சிருக்கலாம். இந்த மூலங்கள் சில வேறு சாத்தியக்கூறுகளையும் யோசிக்குது. ஒருவேளை கடவுள் வேறொரு ஆதாமை நியமித்திருக்கலாம்.
ஓ,
இல்லனா தன் அன்பையும் நீதியும் வேற வழியில நிரூபிச்சிருக்கலாம்னு ரோமர், கொலோசையர், எபேசியர் போன்ற பகுதிகளை வச்சு பார்க்கும்போது தெரியுது.
ஆதாம போலவே ஹெலல், அதாவது லூசிஃபர்னு கருதப்படுபவர், அவர் விஷயத்திலயும் இதே மாதிரிதானே? அங்கேயும் தேர்வு தான் முக்கியமா இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்துல சொல்லுது, உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமையாயிற்று, உன் மினுக்கினால் உன் ஞானத்தைக் கெடுத்தாயின்னு. அவர் கடவுளை நேசிப்பதற்கு பதிலா தன்னோட பெருமையையும் அழகையும் தேர்ந்தெடுத்தார். லூக்கா நற்செய்தியில இயேசு எருசலேமை பார்த்து சொல்ற மாதிரி, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தது போல நானும் உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள எத்தனையோ தரம் மனதாயிருந்தேன், உங்களுக்கும் மனதில்லாமல் போயிற்றுன்னு சொல்றார். இது எல்லோருக்கும் பொருந்துன்னு தோணுது. எச்சரிக்கைகள் இருந்தும் அவர் தவறான பாதையை தேர்ந்தெடுத்தார். அங்கேயும் கடவுள் கட்டாயப்படுத்தல. யாக்கோபு சொல்ற மாதிரி சோதனைகள் வெளியிலிருந்து வர்றதில்ல, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். ஆக நம்ம தேர்வுதான் நம்ம பாதையே நம்ம முடிவை தீர்மானிக்குது.
சரி, இப்போ ஒரு முக்கியமான அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான கேள்விக்கு வருவோம். இந்த சுதந்திரமான தேர்வுக்கும் முன்குறிப்பு ப்ரீடெஸ்டினேஷன்னு சொல்றமே அந்த கருத்துக்கும் என்ன தொடர்பு? அதாவது படைப்புக்கு முன்னாடியே நாம கிறிஸ்துவுக்குள்ள தேர்ந்தெடுக்கப்பட்டோம்னு எபேசியர்ல சொல்லுது. அது எப்படி இந்த சுதந்திரமான தேர்வோட பொருந்துது? இதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது இறையியல்ல ஒரு பெரிய விவாத பொருள். நீங்க சொன்ன மாதிரி எபேசியர்ல தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார்னு சொல்லுது. இந்த மூலங்கள் என்ன சொல்ல வருதுன்னா, கடவுள் எல்லாம் அறிந்தவர், சரிங்களா? அதனால யார் தன்னை ஏத்துக்குவாங்க யார் மறுப்பாங்கன்னு அவருக்கு முன்னாடியே தெரியும். அவர் சுதந்திரமான தேர்வுரிமையை மதிக்கிறதுனால தன்னை நிச்சயமா மறுத்துடுவாங்கன்னு தெரிஞ்சவங்கள அவர் தேர்ந்தெடுக்க மாட்டார். அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்னா கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்னு ஒரு அர்த்தம் வருது.
ஆனா யார் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க யார் இல்லைன்னு நமக்கு எப்படி தெரியும்? இப்ப பவுல், யூதாஸ் உதாரணங்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
அதுதான் இங்க இருக்கிற மர்மம். நமக்கு வெளியிருந்து பார்த்து யாரையும் கணிக்க முடியாது. பவுல பாருங்க, ஆரம்பத்துல திருச்சபைய எவ்வளவு துன்புறுத்தினவர்.
ஆமா.
ஆனா அப்போஸ்தலர்ல கடவுள் சொல்றார், அவன் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம்னு. எரேமியா சொல்ற மாதிரி தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னமே அறியப்பட்டவர். இன்னொரு பக்கம் யூதாஸ், இயேசுவோட 12 சீடர்கள்ல ஒருத்தர், கூடவே இருந்தவர். ஆனா யோவான்ல இயேசுவே சொல்றார், பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா, உங்களிலும் ஒருவன் பிசாசா இருக்கிறான்னு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, வெறும் வெளித்தோற்றத்தை வச்சோ இல்ல சபையில இருக்கிறாங்கிறத வச்சோ ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா இல்லையான்னு சொல்லிட முடியாது.
அப்போ செயல்களும் முக்கியம் சொல்றீங்களா?
முதலிக்கிறார்கள். கலாத்தியார்ல சொல்லப்பட்டிருக்கிற மாம்சத்தின் கிரியைகளை செய்றவங்க தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறது இல்லைன்னு பார்க்கிறோம். அப்போ விசுவாசிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே பாவ வாழ்க்கையை தொடர்றது ஒருவேளை அவங்க உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்படலையோங்கிற சந்தேகத்தை எழுப்புது. இந்த மூலங்கள் இன்னொரு சாத்தியமான விளக்கத்தையும் முன்வைக்குது. ஒருவேளை
சொல்லுங்க.
முன்குறிக்கு இப்படிங்கிறது தனிப்பட்ட நபர்களை குறிக்காம கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசமா வர்ற யாராக இருந்தாலும் அவங்கள தத்தெடுத்துக்கிறதா கடவுள் உலகம் தோன்றுவதற்கு முன்னாடியே எடுத்த ஒரு பொதுவான தீர்மானமா இருக்கலாம். யோவான்ல பிதா எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும் அன்னு சொல்றதும், ரோமர்ல வித்தியாசமே இல்ல, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவிருக்கும் கிருபை பாராட்டுகிற ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறான்னு சொல்றதும் இந்த எண்ணத்துக்கு வலு சேர்க்குது.
ஓ, சரி. ஆனா விசுவாசத்துல ஆரம்பிச்சு அப்புறம் வழி விலகி போறவங்கள பத்தி என்ன சொல்றது? 1 தீமோத்தேயு மாதிரி வசனங்கள் அதை குறிப்பிடுதே.
இதுவும் ஒரு சிக்கலான கேள்விதான். மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, அப்படிப்பட்டவங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கப்பட்டு போகலான்னு சங்கீதம், வெளிப்படுத்தல் போன்ற புத்தகங்கள் சுட்டிக்காட்டுது. ஒரு விளக்கம் என்னன்னா, அவங்க ஒருவேளை ஆரம்பத்திலிருந்தே உண்மையான விசுவாசத்தோட தேர்ந்தெடுக்கப்படல. யோவான்ல உங்களில் விசுவாசியாதவர்கள் இன்னார் என்றும் தம்மை காட்டிக் கொடுப்பவன் இன்னார் என்றும் இயேசு ஆதி முதலாக அறிந்திருந்தாருன்னு பார்க்கிறோம். அப்படிப்பட்டவங்க வழி விலகி போகும்போது எபிரேயர் சொல்றது போல கிறிஸ்துவின் ரத்தம் இனி அவங்கள பரிசுத்தப்படுத்துறது இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துடுறாங்க. இது நாம ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். கடவுளோட முன்னறிவும் நம்ம சுதந்திரமும் எப்படி ஒன்னா செயல்படுதுங்கிறது ஒரு பெரிய மர்மம்தான்.
சரி, இந்த தேர்வு, நம்பிக்கை, நிராகரிப்பு இது எல்லாமே கடைசியா நியாய தீர்ப்புல வந்து முடியுது. கடவுளோட கட்டளைகள் இப்போ ஆதியாகமம்ல இருந்த அந்த மரம் மாதிரி ஒரு அளவுகோலா இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், கட்டளைகள் ஒரு வழிகாட்டி, ஒரு அளவுகோல் மாதிரி. கடவுளை நேசிக்கிறதுனா அவருடைய கட்டளைகளை கைக்கொள்றதுன்னு இயேசுவே சொல்லியிருக்கார். சுயநல ஆசைகளை பின்பற்றுவது, யாக்கோபு சொல்ற மாதிரி, அது கட்டளைகளை மீறுறதுக்கு சமம். ஏன் மீறுறவங்க மரிக்கணுங்கிற கேள்விக்கு வருவோம். ஆதியாகமத்துல மனுஷன் நன்மை தீமை அறிந்து ஏகமானபடியால் அவன் ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடிராதபடிக்கு அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பினார்னு பார்க்கிறோம்.
அப்போ மீறவங்க நித்தியமா வாழ்ந்தா அது இன்னும் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுன்னு சொல்றீங்களா?
அதேதான். இந்த மூலங்கள் நியாயத்தீர்ப்புக்கான காரணத்தை இப்படி விளக்குது. கடவுளுடைய அன்பின் சட்டத்தை மீறி மற்றவர்களை துன்புறுத்துறவங்க இப்ப சாத்தான போல அவங்க நித்திய காலமா வாழ்ந்தா அவங்களால பாதிக்கப்பட்டவர்களும் நித்திய காலமா துன்பப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு முடிவில்லாத நரகமா மாறிடும். ஆதாமுக்கு பாவம் செஞ்ச பிறகும் நித்திய ஜீவன் கிடைச்சிருந்தா அதே நியாயத்தின்படி சாத்தானுக்கும் கிடைச்சிருக்கணும்.
சரிதான்.
ஆதியாகமத்துல சாத்தான் ஏவாள் கிட்ட நீங்கள் சாகவே சாக மாட்டீர்கள்னு சொன்னது பொய்யா போயிருக்கணும். நியாய தீர்ப்புங்கிற ஒண்ணு இல்லாம போனா உலகம் முழுவதும் அநியாயமும் அராஜகமும் தான் கோலோச்சும். ஓஷியா அல்லது 1 ராஜாக்கள்ல நாபோத்தோட திராட்சை தோட்ட கதையில பாக்குற மாதிரி அநீதி தலைவிரிச்சு ஆடும். ஆனா கடவுள் இந்த பிரபஞ்சத்தை அப்படி ஒரு நரகமா படைக்கல. வெளிப்படுத்தல் புத்தகத்துல கண்ணீர், துக்கம், மரணம் இல்லாத ஒரு புதிய உலகத்தை பத்தி படிக்கிறோம். அதனால மீறுறவங்க நித்தியமா வாழ முடியாது. அவங்களுடைய செயல்பாடு ஒரு கட்டத்துல முடிவுக்கு வரணும். அன்பின் அடிப்படையிலான கடவுளுடைய சட்டத்தை மீறுகிற எல்லாரும், அது சாத்தானா இருந்தாலும் சரி, மனிதர்களா இருந்தாலும் சரி, இறுதியில் மரணத்தை சந்திப்பார்கள்னு வெளிப்படுத்தல் போன்ற பகுதிகள் காட்டுது. நியாயத்தீர்ப்பு ரொம்ப நீதியா இருக்கும். அவரவர் கிரியைகளுக்கு தக்க பலன் கிடைக்கும்னு வெளிப்படுத்தல், லூக்கா நற்செய்தி எல்லாம் சொல்லுது. அந்த நாள்ல கடவுளோட நீதி எவ்வளவு சரியானதுன்னு எல்லாருக்கும் தெளிவாகும்.
தண்டனை மூலமா சுதந்திரமான தேர்வுரிமை முழுமையடையுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, தண்டனை நீதியை நிலைநாட்டுது, தீமையை அகற்றுது. ஆனா அது மட்டுமே சுதந்திரமான தேர்வுரிமையை முழுமைப்படுத்தாது. பயத்தினால் வர்ற கீழ்ப்படிதல் அது உண்மையான அன்பிலிருந்து வர்றதில்ல. 1 யோவான்ல சொல்லுது, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்னு. உண்மையான சுதந்திரம், உண்மையான நிறைவு அன்பினால் மட்டும்தான் வருது. கலாத்தியர் சொல்ற மாதிரி, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் அதனால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் அதனால் நித்திய ஜீவனை அறுப்பான். ஆக பாவமும் மரணமும் இறுதியா அழிக்கப்படும். ஆனா மகனுக்கு அன்போட கீழ்ப்படுகிறவங்க மட்டும்தான் நித்திய ஜீவனை பெறுகிறார்கள். யோவான் நற்செய்தி, 1 யோவான் கடிதம் எல்லாமே இதைத்தான் திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
அப்போ படைப்பின் இறுதி நோக்கம் என்ன? மகனோட வாரிசுரிமை இதுல எப்படி பங்கு வகிக்குது?
படைப்பொருள் எல்லாமே மூலத்துல பார்த்தா தந்தைக்குரியதுதான். ஆனா 1 கொரிந்தியர் சொல்ற மாதிரி பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அதாவது படைப்புகள் மகன் வழியாகத்தான் தந்தையோடு இணைக்கப்பட்டிருக்கு. கொலோசேயர் கடிதம் திரும்பவும் ஞாபகப்படுத்துது, இந்த காலம் மற்றும் வெளி, ஸ்பேஸ் டைம்னு சொல்றோமே, அதாவது இந்த முழு பிரபஞ்சத்தோட காலம் மற்றும் இடம் சார்ந்த கட்டமைப்பே அவருக்காகவும் அவர் மூலமாகவும் தான் இருக்கு. அதனால அவருக்கு கீழ்ப்படியாம போறது அந்த முழு கட்டமைப்பிலிருந்தும் தன்னைத்தானே துண்டிச்சுக்கிட்டு அழிவுக்கு போறதுக்கு சமம்னு சங்கீதம் எச்சரிக்குது.
மகன் எப்படி வாரிசாகிறார்? அவர் மனிதனா வந்தபோது தன்னுடைய தெய்வீக நிலையை விட்டுக் கொடுத்தார்னு பிலிப்பியல் சொல்லுதே.
ஆமா, பிலிப்பியர்ல சொல்லுது, அவர் தேவனுடைய ரூபமா இருந்தும் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்னு.
இப்படி ஒரு படைப்பா மாறினதுனால தற்காலிகமா அந்த பிரபஞ்சத்தின் மீதான தன் நேரடி ஆளுகையை விட்டு கொடுத்த மாதிரி தோணலாம். ஆனா இது ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதி. அவருடைய கீழ்ப்படிதல் மரணப்பரியந்தம், சிலுவையின் மரணப்பரியந்தம் கீழ்ப்படிஞ்சதுனால எபிரேயர்ல சொல்ற மாதிரி பிதா அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி சகலத்தையும் தம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றிற்கும் தலைவராக்கினார். அவர் இந்த காலம் மற்றும் வெளியை, அதாவது முழு படைப்பையும் பிதாவிடமிருந்து வாரிசுரிமையா திரும்ப பெறுகிறார். லூக்கா நற்செய்தியில வர திராட்சை தோட்ட உவமையில பாருங்க. தகப்பன் தன் குமாரனை அனுப்பும்போது என் மகனை அனுப்புவேன், அவனையாவது கனம் பண்ணுவார்கள்னு சொல்றார். அவர்தான் அந்த தோட்டத்துக்கு, அதாவது படைப்புக்கு உண்மையான வாரிசு.
அப்போ சிலுவையின் பங்கு இதுல என்ன?
சிலுவைதான் இந்த மீட்பு திட்டத்தோட மையம். கொலோசெயர் சொல்ற மாதிரி அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. சிலுவையின் மூலமா பாவத்தை அகற்றி பிசாசோட கிரியைகளை அழிச்சு படைப்பை அதோட முழுமையான நிறைவுக்கு கொண்டு வர்றார். அவர் அன்பின் சட்டத்தால் ஆட்சி செய்றார். மத்தேயுல சொன்ன மாதிரி சட்டத்தை அழிக்க அல்ல, அதை நிறைவேற்றவே வந்தார். ரோமர்ல அன்பே நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல்னு சொல்லுது.
அப்போ எல்லாமே மகனுக்கு கீழ்ப்படியும் போது படைப்பு முழுமையடையுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது?
இதுதான் உச்சக்கட்டம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் ரொம்ப ஆழமான ஒரு சித்திரத்தை கொடுக்குது. எல்லா எதிரிகளும் அழிக்கப்பட்டு மரணம் உட்பட எல்லாமே மகனுக்கு கீழ்ப்பட்ட பிறகு தேவன் எல்லாவற்றிலும் எல்லாமுமாயிருப்பதற்கு, God may be all in all, குமாரன் தாமும் தமக்கு சகலத்தையும் கீழ்ப்படுத்தினவருக்கு கீழ்ப்பட்டிருப்பார். அதாவது அந்த முழுமை அடைந்த படைப்ப, அந்த காலம் மற்றும் வெளிய அவர் திரும்ப தந்தையிடம் ஒப்படைக்கிறார்.
ஓ,
படைப்பு அதோட நோக்கத்தை அடைஞ்சிடுச்சு.
அதுக்கப்புறம் மகன் திரும்பவும் தன்னோட ஆரம்ப தெய்வீக நிலைக்கு போயிடுவாரா?
மூலங்கள் அதுதான் சுட்டிக்காட்டுது. ஆனா யாம இத சரியா புரிஞ்சுக்கணும். நாம பேசுறது நித்தியமான காலம் கடந்த ஒரு சத்திய பத்தி. நம்ம வரையறுக்கப்பட்ட மனித மொழியிலையும் பார்வையிலும் தான் இதை விளக்க முடியுது. எபிரேயர்ல மெல்கிசேதேக்க பத்தி சொல்லும்போது நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் இல்லாதவன்னு சொல்லுது. யோவான்ல இயேசுவே ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன்னு சொல்றாரு. ஏசாயா அவரை நித்திய பிதான்னு சொல்லுது. யோபு புத்தகத்திலையும் கடவுளோட ஞானமும் நித்தியமும் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டதுன்னு பாக்குறோம். ஆக மகன் தந்தையிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்த பிறகு அவருடைய நிலை என்னவா இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக உண்மை. ஆனா அந்த அன்பின் உறவு என்றென்றும் தொடரும்.
ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்துக்கள். சரி, இவ்ளோ நேரம் நம்ம பேசின விஷயங்களை சுருக்கமா தொகுத்து பார்க்கலாம். நாம பார்த்த மூலங்களின்படி கடவுளோட முழு திட்டமும் அவர் மகன் மேல வச்சிருக்கிற அன்பையும் அந்த மகன் வழியா எல்லாத்தையும் மீட்டுறதையும் மையமா வச்சிருக்கு.
இதுல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரமான தேர்வுரிமை ரொம்ப முக்கியம். நம்ம தேர்வுகள் நித்திய விளைவுகளை கொண்டிருக்கு. மகனுக்கு கீழ்ப்படிஞ்சா வாழ்வு, மறுத்தா அழிவு. நியாய தீர்ப்புங்கிறது வெறும் தண்டனை இல்ல, அது நீதிய நிலைநாட்டி தீமைய முழுசா அகற்றுகிற ஒரு செயல்முறை. கடைசியா எல்லா படைப்புகளும் அன்பினால மகனுக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் மூலமா திரும்ப தந்தையிடம் ஒப்புவிக்கப்படும் போதுதான் படைப்பு அதோட உண்மையான நிறைவை, அதோட நோக்கத்தை அடையும். இதுதான் இந்த மூலங்கள் சொல்ற பெரிய சித்திரம் இல்லையா?
அருமையா தொகுத்தீங்க, மிக சரியா சொன்னீங்க. இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போக நினைக்கிறேன். இந்த மூலங்கள் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை வலியுறுத்துது, கவனிச்சிங்களா? சுதந்திரமான தேர்வு உரிமை தண்டனையால் அல்ல, அன்பினால் மட்டுமே பூரணப்படுது.
ஆமா.
நம்ம அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள், சவால்கள், குழப்பங்கள் வருது. இதுக்கு மத்தியில கடவுள் நம்ம மேல காட்டுற அந்த தெய்வீக அன்புக்கு நாம சரியான விதத்துல பதிலளிக்கும் போது நம்மளோட சுதந்திரமான தேர்வுரிமை எப்படி உண்மையாகவே பூரணப்படுது, முழுமையடையுது? இதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா இது ஒரு அருமையான கேள்வி. இத பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம். இந்த ஆழமான இறையியல் கருத்துக்களை எங்களோட சேர்ந்து ஆராய்ஞ்சதுக்கு மிக்க நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.